ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 380வது நாமாவளியாக ஓம் ஸ்தாபகாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி நிலைத்திருக்கும்படி செய்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் பஞ்சகிருத்தியத்தை செய்யக்கூடியவர். இப்போ ஸ்தானம் அப்படின்னா நிற்கிறது, இருப்பிடம், இது மாதிரி அர்த்தங்கள். ஸ்தாபனம் அப்படின்னாலும் அதாவது வைக்கிறது, ஸ்தாபனம் செய்கிறது, உருவாக்குறது, கெட்டிப்படுத்துறது அப்படின்னு அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது. இறைவன் முருகப்பெருமான் எதை நிலைத்திருக்கும்படி செய்கிறார் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே நிலையில்லாதது, எது தோன்றியதோ அது மறைந்தே தீரும். அப்போ இறைவன் எதை நிலைத்திருக்கும்படி செய்கிறார் அப்படின்னா, இந்த உலகத்தில் எப்பொழுதும் உள்ள பொருள் மூன்று: பதி, பசு, பாசம். பதி அப்படின்றவர் தான் பரம்பொருள் இறைவன். பதி பசு ஜீவாத்மாக்கள், பாசம்ன்றதான் ஆணவம், கர்மம், மாயை, மும்மலம். இது எப்பொழுதும் இந்த மூன்றுமே எப்பொழுதும் இருக்கும். அதனால தான் ஆணவம், கர்மம், மாயை அழிக்க முடியாது. அந்த நிலையை மாற்றணும். அதனால தான் முருகப்பெருமான் சம்ஹாரம் பண்ணுறாருன்னா அந்த நிலையிலிருந்து மாற்றி அனுகிரகம் பண்ணுறார். அப்போ இந்த ஜீவாத்மாவுக்கு அந்த பதி பசு பாசத்தினுடைய தன்மையை உணர்த்தி அந்த பாசத்திலிருந்து விடுவித்து நிலையான முக்தி பெற்ற கொடுக்குறாராம். அதனால தான் அந்த முக்தியிலே நிலைத்திருக்கும்படி செய்யக்கூடிய சக்தி. அதனால தான் திருப்புகழில் வரைக்கும் பொழுது முத்திக்கொரு வித்து குரு பர என ஓதும் அப்படின்றார். முக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அருமருந்தை, பிறவாத தன்மையை, அழியாத தன்மையை கொடுக்கக்கூடிய அந்த வித்து, விதை, அதற்கான கரு யார் அப்படின்னா அவர் தான் முருகப்பெருமான். அப்படி முருகனுடைய அருள் இருந்தால் நிலைத்திருக்கும்படி செய்கிறார். எதை? இந்த ஆத்மாவை ஞானத்தில் மூழ்கி ஞானத்தின் மூலமாக பெரும் பேரான அந்த முக்தியை அடைய முடியும். அதை செய்பவர் முருகப்பெருமான். அது மாதிரி புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மாவுக்கு ஞானத்தின் மூலமாக மேலான முக்தின்ற அந்த பேரானந்தத்தில் நிலைத்திருக்கும்படி செய்யக்கூடியவர் முருகப்பெருமான்றதை இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் ஸ்தாபகாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.